ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்படி ஒரு அழுவாச்சி பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்களால் வீடியோ எடுக்க முடியல.
ஆ
இந்த பிள்ளை இந்த பிள்ளைய வந்து அடுத்த வருஷம் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் நல்லா வீடியோவாக போட முடியும்.
ஆமா, வாய பாருங்க.
ஒரு வாயை பாருங்க, அடங்க மாட்டேங்குது, சேட்டக்கார பிள்ளையா இருக்குது.
பிச்சு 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 அதெல்லாம் சும்மா சமத்து குட்டி தான். அது வந்து மேலே ஏறி நாங்க சந்துக்குள்ள கூட்டு போ அப்படின்னு எங்கிட்டு கூட்டு போறது?
கொஞ்சம் சந்து கூட கூட்டு போறேன்.
கூட்டு போக முடியாது நம்மள. அந்த சந்துக்குள்ள நானே போக முடியாது.
அவளுக்கு வந்து எப்படின்னா வந்து அவளுக்கு தேவையானது ஒன்று கிடைக்கலன்னா அடம் புடிச்சு கீழே உருண்டு பிறண்டு அழுவா. அப்ப மற்ற நேரம் சமத்தாதான் இருப்பா.
ஓகே, ஆமா.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்ம வீட்டுல என்ன நடக்குதோ, நம்ம சாயந்தரமா என்ன சமையல் ரொட்டீன் அதை தான் பார்க்க.
ஈவினிங் ரொட்டீன். ரொட்டீன்ல எப்பயும் அப்படிலாம் போகாது.
எப்படிலாம்? ஆமா,
ஒரு நாள் நான் பாத்திரம் விளக்குவேன், எங்க அத்தை பாத்திரம் விளக்குவாங்க. ஒரு நாள் நான் சமைப்பேன், ஒரு நாள் எங்க அத்தை சமைப்பாங்க. அப்படிதான் போகும்.
ஒரு நாள் நான் சாப்பிடுவேன், ஒரு நாள் பிரியா சாப்பிடு, ஒரு நாள் பிரியா சாப்பிடு, ஒரு நாள் சாப்பிடுவேன்.
ரெண்டு பேருமே அவங்க மொத்தத்துல சாப்பிடுவோம்.
ஆமா, ரெண்டு பேருமே சாப்பிடுவோம்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பத்துல சும்மா சொல்றது சாப்பிடுவோம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
நாங்க அத்தை
என்னங்க மருமகளே?
பாத்திரம் விளக்குறாங்க. இன்னைக்கு எங்க அத்தை பாத்திரம் விளக்குறாங்க, இல்லைன்னா நான் விளக்குவேன். நான் எங்க அத்தை வேலைக்கு போயிட்டா நான் விளக்குவேன், காலையில சாயங்காலம் அந்த வேலையில நான் பாத்துக்குவேன்.
ஆமா, நான் வீட்டுல இருந்தேன்னா காலையில நார் கட்டுனேன்னா வச்சுக்கோங்க, பிரியா தான் எல்லா வேலையும் பார்க்கும். நான் வந்து காலையில சோறாக்குவேன். தனுசி ஸ்கூலுக்கு போகிற வசி நான் சோறாக்கு சோறு குழம்பாக்கி வச்சுட்டு அப்படியே கிளம்பி காப்பி போட்டுருவேன். மெயினாக காப்பி போட்டு குடிக்காம போக மாட்டேன்.
ஆமா, காப்பில்
காப்பி போட்டு குடிச்சிட்டு நான் அப்படியே நார் கட்ட கிளம்பிடுவேன். சோறு குழம்பு மட்டும் ஆக்கி வச்சுட்டு பிரியா காலையில் எழுந்திரிச்சு பா தனுசிக்கு தலை சீவி விட்டு அதுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு அப்புறம் பிள்ளைகளை பார்க்குறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. கையில் துவைக்கிறது ஒரு நாள் துவைக்கல, இல்லைன்னா நான் தான் துவைப்பேன். மிஷினில் போடுறத போட்டு அதெல்லாம் எடுத்து காய போட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பிள்ளைங்கிட்டையும் ஏ ஏ ஏன்னு கத்தியே சும்மா பிள்ளை அசந்து போயிடும்.
அழு அழு அழுன்னு.
இப்போ பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான்
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு, என்னன்னு வாங்க வீடியோக்குள்ள போய்.
ரொம்ப ஸ்பெஷல் ஐட்டம்லாம் நினச்சிடாதீங்கப்பா.
தக்ஷா நிலா நிலா ஓடி வா பாடு.
ஆத்தி சந்தனக்கட்டையா தக்ஷா பார்த்து ஆத்தி சந்தனக்கட்டை ஆட்டம் பொம்மரக்கட்டை அப்படின்னு பாட்டு இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன பண்ண போறோம்னா,
என்ன பண்ண போறோம்னா, என் மகன் வெளியே நோக்கி தவந்து போய் கொண்டிருக்காரு.
நான் வந்து அத்தே காளான் பிரியாணி தான் பண்ண போறோம். முதல் தம்பியை பாருப்பா, தம்பியை தூக்கிட்டு வா.
நான் இங்கதான் இருக்கேன்.
காளான் பிரியாணி தான் பண்ண போறோம். அதுக்காக ரெண்டு பாக்கெட் காளான் பிரியாணி காளான் வாங்கிட்டு வந்திருக்காரு. காளான் பிரியாணிக்கு இப்போ வந்து அதுக்கு தான் நான் வந்து அரைக்கிறதுக்கு பிரியாணி மசாலா அரைக்கிறதுக்கு
பிரியாணி மசாலா. அதான், ஆனா எனக்கு சிக்கன் வாடை வருது அத்து. ஒருவேளை நீங்க பூண்டு தொளிக்க விட்டோ?
ஆ, பூண்டு பூண்டு இப்போ எல்லாம் வதக்கி வறுத்து வச்சுட்டு பூண்டு உரிச்சு வச்சுட்டேன். இஞ்சியை அப்படியே கழுவி வச்சிருக்கேன். அதை சீவிட்டு தோல் சீவிட்டு நீ போட்டு அரைக்கிறதா வேலை. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம்.
நாங்கள் வெங்காயம் நறுக்குறீங்களோ? டபக்கு டபக்கு.
ஆமாம், எப்பா என் பேரன் பேத்தி வீடியோவே எடுக்க விட மாட்டேங்கிறாங்க அப்பா. இப்போ வந்து நான் வந்து இதை அரைச்சி வச்சிட்டேன். இதை அரைச்சி வச்சிட்டேன் பிரியாணி பொடி.
பிரியாணி பொடி.
அப்புறம் இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிட்டேன். தக்காளி நறுக்கிட்டேன். காளான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கேன். அரிசியை தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இனி வந்து காளானை கழுவி எடுத்துட்டு பச்சை மிளகா மட்டும் ரெண்டு நறுக்கி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பிரியாணி செய்கிற வேலை தான். பிரியா வந்து என்னாச்சு, பிரியா வந்து பிரியாணி சாப்பிடணும் போல் இருந்துச்சு.
இதான்
பிரியாணி சாப்பிடாட்டி கூட பரவாயில்ல, நம்ம காளான் பிரியாணி செஞ்சு தருவா அப்படின்னு சொல்லிட்டு காளான் பிரியாணி செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் வீடியோ எடுக்கவங்களையும் நாங்கள் படுற பாடு இருக்கே ரெண்டு பிள்ளைங்க கேட்டியும். அச்சோ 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 அச்சோ.
முடி. இதுல நல்ல வேலை அத்தை, இப்படி ரொட்டீனா தான் எடுக்கிறோம்.
ஆமாம்,
ரெசிபியா எடுக்கணும்னு வைங்க,
ஐயோ முடியவே முடியாது. இது வந்து நம்ம வந்து நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதை இப்போ நம்ம வந்து ஒரு கண்டென்ட் மாதிரியும் இல்லாமல் நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதை தான் போட்டுட்ருக்கோம். அதுவாசி ஏன்னா இதுக்காட்ட வச்சு கண்டென்ட்லாம் நம்ம எடுத்து நம்ம யோசிச்சு நல்லா வச்சுருப்போம். ஆனால் எடுக்கும்போது அழுகுங்களா, அப்போ வந்து நம்ம அதை பிளானே சொதப்பிடும்.
அந்த பிளானே.
அதுவாசி இப்போ வந்து சரி நம்ம வந்து ஓரளவுக்கு ஏதோ போ எங்கேயாச்சும் போகிறது வர்றது இப்போ வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் போக போக நம்ம என்னென்ன பண்ணணும், நம்ம வீட்டில் நடக்கிறது போகிறது ரொம்ப நல்லது தானே அப்படின்ட்டு தான் நாங்கள் இது பண்ணுறோம்.
இங்க ஒருத்தர் வராரு, இங்க ஒருத்தர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, என்ன நடக்குது அப்படின்னு.
வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, என்ன நடக்கிறது என்ன தெரிகிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு ருத்விக்கு.
அவர் இப்ப எல்லாம் அடிக்கடி கிச்சனுக்கு தான் வர்றாரு.
ஆமாம், அவருக்கு வந்து வயிற்றால வேறு நிற்காம போயிட்டே இருந்துச்சு. நாங்களும் ரெண்டு டைம் ஹாஸ்பிட்டல்லாம் போனோம். மருந்து கொடுத்தாங்களா, இப்போ அந்த மருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். என்ன செய்யுதுன்னு பார்க்க. இன்னைக்கு அதே வந்து மத்தியான நேரம் தான் அதிகமாக போகுது. நைட்டில் வந்து இப்போ அவ்வளோவா இல்லை. பகல் நேரம் கொஞ்சம் பரவாயில்லாமல் போகுது. மத்தியானம் தான் சரு சரு சருன்னு ரெண்டு மூணு தடவை நாலு தடவை போயிடுது. அதுவே நினச்சி அப்போ தான் எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பட பட படப்படன்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். ஏப்பா ருத்தியே, என்ன செய்றீங்க ருத்தியே? என்ன கேளு, தம்பி உச்சா போயிட்டாரு. தம்பிக்கு அப்படின்னா சிரிப்பாரு கக்க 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 கக்கன்னு. சரி, அடுத்து நம்ம எப்படி வீ பிரியாணி பண்ணுறோம்னு காட்டலாம்.
பார்த்தீங்களா இந்த இந்த மேடத்தை பார்த்தீங்களா, ஜூஸ் குடிக்கிறாங்க.
ஆமாம்,
இந்த மேடத்துக்கு சளி பிடிச்சிட்டு எல்லாம் இருக்கு. ஆனா ச-
ஐஸ்கிரீம் வேணும், ஜூஸ் வேணும், சாக்லேட் வேணும், எல்லாம் வேணும். தான் தூக்கி போ எரியா, இதான் வேலை.
இந்த எல்லாத்தையும்
இப்போ வந்து நான் வந்து காளான் பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஓரளவுக்கு நான் வந்து வெங்காயம் தங்கி வச்சிருக்கிறேன்.
வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், காளானை கழுவி கட் பண்ணி வச்சாச்சு. புதினா தழையும் புதினா தழை இங்கே இருக்குது, மல்லித்தழை இங்கே இருக்குது. அதெல்லாம் வந்து இன்னும் கழுவணும், கழுவி தான் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே இருக்குது, அரைச்சி வச்ச மசாலா அங்கே இருக்குது, அரிசி இங்கே இருக்குது, குக்கர் கீழே இருக்குது. இப்போ வந்து நான் வந்து காளான் பிரியாணி தான் செய்ய போகிறேன். எங்கள் வீட்டில் ஐயோ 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 இந்த பாருங்கள் சின்ன பிள்ளைய இங்கே பாருங்களேன், பாருங்க.
உங்க வீட்லயும் இப்படி தானே சொல்லுங்க.
உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இப்படி தான் இருக்குமா?
சட்டி முட்டியை எடுத்து தான் விளையாடுறா.
முதல்ல இப்படிலாம் சட்டி முட்டெலாம் எடுத்து விளாடுவா, ஆனால் இவ்வளோ தான் இது பண்ண மாட்டேன். இப்போ வர வர ரொம்ப ஒரு விளையாட்டு பொருள் வந்து சின்ன பையனுக்கு தர மாட்டேங்கிறான். இவளே தான் வச்சு விளாடணும், நான் தான் நான் தான் எல்லாம், எனக்கு தான் எல்லாமே வாங்கியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு ஜாமான் கொடுத்தா போச்சு.
பொசசிவ் ஆயிரும். இப்ப மேடத்துக்கு த முடியெல்லாம் வளர்ந்துமே சடையை போட்டு
ஒரு ஆட்டோ நேற்று வாங்கிட்டு வந்தம்மா கோயிலுக்கு போயிட்டு, அந்த ஆட்டோவை என்ன பண்ணலாம், அவன் ஆட்டோல ஏறி உட்காரது ஆட்டோவே உடச்சிட்டா,
டயர் கலண்டுட்டு போயிடுச்சு.
டயர் கலண்டு ஒரு பக்கம் ஓடி போச்சு. நாங்கள் என்னதான் பண்றதுன்னு தெரியல, என்ன சொன்னாலும் அதுக்கு என்ன தெரிய போகுது. சின்ன பிள்ளைக்கு நூற்றம்பது ரூபா போட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆட்டோல உட்காந்து அப்பாயே அப்படின்னு என்ன சக்கரை ஒரு பக்கம் முடங்கிட்டு ஓடுது. அடப்பாவியா நூற்றம்பது ரூபா போச்சாடா அப்படின்னு நினைச்சேன். நூற்றம்பது ரூபா போனாலும் கவலைப்படக்கூடாது, ஏன்னா பிள்ளைகளுக்கு வாங்கினது தானே அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு சரி காளான் பிரியாணி செஞ்சு.
அதுக்கு நூத்தம்பது ரூபாய்க்கு சாப்பிட ஏதாச்சும் வாங்கி கொடுத்துருக்கலாம் பிள்ளைகளுக்குன்ற மாதிரி.
ஆமா ஆமா ம் வாங்கி இந்த வாங்கி கொடுத்தா கூட பிரயோஜனமா இருக்கு. இருந்தாலும் பிள்ளைங்க கேட்கறது அங்கே வருங்க எவ்வளோ ஜாமான் இருக்கு தெரியுமா? அங்கே அங்கே ஒரு மூடை கிடக்கு, இங்கிட்டு வெளியில ஒரு ஒரு டவரா நிறைய சின்ன டவரா இருக்கு, அது நிறைய வச்சிருக்கா.
இப்பதான் ஒரு மூடையை தூக்கிட்டு வந்து என்னை கழட்டி கொடுன்னா.
இப்ப மறுபடியும் இங்க வந்து இந்த பாத்திரத்தை எடுக்கிறா. இப்ப என்ன பண்ண போறேன்னு பாருங்க. ஏய் பாப்பே, செய்யக்கூடாது அந்த வேலையெல்லாம், எந்திரி எந்திரிப்பா எந்திரி.
ஆனா அவங்களுக்கு தேவையான பாத்திரத்தை எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. சோறு ஆக்குறதுன்னா சோத்து கரண்டி, அந்த சட்டி வடிக்கிற தட்டு இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க.
ஆமா
டீ போடுறதுன்னா டீ போடுற அந்த சட்டி, டம்ளர் இதெல்லாம் எடுத்து போயிடுவா.
இதை தான் எடுப்பாங்க. நான் வந்து இப்போ வந்து இந்த பட்டை கிராம்பெலாம் நான் எடுத்து வைக்கல. இந்த பட்டை கிராம்பெலாம் எடுத்து தாளிக்கும் போது தான் நான் போடணும். அதை வச்சு நம்ம தாளிக்கும் போதே பட்டை கிராம்பெலாம் போட்டுக்கலாம்.
சரி ஓகே, தாளிக்கும் போது பார்ப்போம். என்னத்தை செஞ்சு முடிச்சிட்டிங்களா?
ம் செஞ்சு இன்னும் முடியல. எல்லா மசாலா போட்டேன், என்னென்ன போட்டேன் எல்லாம் நான் இங்கே காட்டினேன், இதெல்லாமே போட்டாச்சு.
மூக்கு பொடியை தவிர்த்து மீதி எல்லா பொடியும் போட்டாங்க.
என்னது மூக்குப்பொடி நான் போடுறது இல்லை, அப்புறம் எப்படி போடுவேன்?
மூக்கு பொடியை தவிர்த்து, அதான் அதை தவிர்த்து மீதி எல்லாத்தையும் போட்டீங்க.
ம் இங்கிட்ட வந்து தம்பிக்கு இட்லி வெந்துட்டு இருக்கு, குட்டி பையலுக்கு.
இவனுக்காக ஒரு
இதுதான் ஊத்த இது பண்ணாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா,
சட்டி விளக்குறது ரொம்ப கஷ்டமான வேலை.
அதை வச்சு இதில் ஊற்றி வச்சுக்கிறது. ஏன்னா ஒரு இட்லி தான், அதுக்காக எதுக்கு சட்டியில் ஊற்றி அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு வச்சுக்கிறது. இப்போ வந்து எல்லாம் போட்டு கிண்டியாச்சு பார்த்தீங்களா. போலாம் பிரியாணி. இப்போ வந்து நான் வந்து தண்ணி வந்து ஊற்றணும். இதில் வந்து இவ்வளோ தான் அரிசி போட்டிருக்கேன் நான். அப்போ இதில் ரெண்டு இது இவ்வளோ இது ஊற்றுவேன். ஊற்றிட்டு அப்படியே அரிசி தூக்கி அதில் போட்டு உப்பை போட்டு க்ளோஸ் பண்ணிடுவேன், அவ்வளோதான்.
விசில் விடும்.
நான் லெமன்லாம் ஊற்றலை, ஏன்னா நாங்கள் லெமன் ஊற்றுறதுக்காட்டி தயிர் ஊற்றி மட்டும் பண்ணுனா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுலேருந்தே பிடிச்சிக்கிட்டோம், தயிர் மட்டும் ஊற்றி பண்ணுற மாதிரி டேஸ்ட்டு.
எங்க வீட்டுல தான் வித்தியாசமா நடக்குது. தக்ஷா அழுதுச்சா வேகமா பிரியா ஓடுச்சு. அவ பார்த்தா நாய் வருதா பேய் வருதான்னு பேய் பயிறாங்க. அதுல பவுச்சை போய் கழுவ போறாரா, மொபைல் போடுற பவுச்சு எப்படி சோப்பு போட்டு கழுவ போறாரோ, மாமனார் எப்படிம்மா கழுவ போறாரு?
மொபைல் போடுற பாத்திரம் விளக்குறத போட்டு விளக்கும்.
கம்பி நார போட்டு விளக்க போறாரா? சூப்பரா இருக்கு. அடுத்து ஒன்று வாங்க வேண்டியதான்.
அதுக்குதான் அவர் அடிபட்டாரு.
ஆமா ஆமா,
நேத்து நீங்க மட்டும் பவுச் போட்டு வந்திருக்கீங்க.
பவுச் போட்டீங்களா இப்ப நானும் போடுறேன் அப்படின்னு சொல்லி பவுச்சை வந்து தண்ணியில போட்டு அலச போறாரம்மா.
அது
சூப்பரா இருக்கும்ல.
சரி ஓகே, அத்தை வந்து விசில் போட்டு நான் போய் தம்பிக்கு இட்லி ஊட்டி.
ஆமா, இட்லி ஊட்டணும். ஏன்னா நேரம் ஆயிடுச்சா, ஒரு ஆறு மணி போலலாம் ஊட்டணும். ஆறு ஆறே கால் அதுக்குள்ள ஊட்டிடணும். அவாசி அந்த இட்லி வந்துருச்சு. இப்போ வந்து நாங்கள் அந்த அரிசியை போட்டோன்னே அப்படியே தம்பிக்கு இட்லி ஊட்டுறது தான் எங்கள் வேலை.
சரி, அவர் வந்து வாயில வச்சு திணிக்கணும், துப்பி விட்டுருவாரு. நாக்க இப்படின்னு சொல்லட்டுவியா அது கீழே வந்துரும்.
ஆமா, வந்துடும் வந்துடும். அதுனா அப்படிங்க
இவர் தான் நான் எப்படி சைக்கிள் ஓட்டினாரு.
இவர் இவர் தான் அவரு. ஏப்பா
சரி ஓகே அத்தை, நம்ம பாருங்க என்ன தாச்சு. என்ன நீங்க என் மைனை இப்படி அழுக விட்டு இருமல் வர விட்டு
டானிக்கு கொடுத்தேன். லூஸ் மோசன் அதுல அதுக்கு டானிக்க.
அவனுக்கு எல்லா டானிக்கும் குடிச்சிருவியா? இந்த டானிக் என்னன்னு தெரியல. நான் நேத்து நைட்டு ஊத்துறேன், மத்தியானம் காலையில ஊத்துறேன், குடிப்பேனான்றியா? முதல்ல குடிச்சிட்டு இருந்தியா? அது டேஸ்ட் அதுல நான் வேற கீழே சிந்துனா எடுத்து நக்கிக்கிறேன் அத்தை. அந்த மூடியில ஒட்டி இருக்கிறதுலாம் மூடியில ஒட்டி இருந்துச்சுன்னா எடுத்து நக்கி மக்கு.
என்னப்பா? ஆ ஆ
அது ஒரு மாதிரிதான் இருக்கு பாவம். அது என்ன பொண்ணு அந்த என் மகன் எதுக்கு அழுகுறான்னா டிவி போட்டு தம்பியை தூங்க வைக்க போறேன் ஆஃப் பண்ணது.
ஆமா ஆ
அந்த டானிக்கை குடிச்சதுக்கு இவ்வளவு அழுகு, ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், தூக்கம் வேற வந்துச்சு.
ஆமா, அழுதுட்டு தூக்கம் வந்துருச்சு போல.
அதுக்கு தான் அக்காவை கூட்டு போச்சோன்னா அக்கா என்ன பண்ணுது, டிவி ஆஃப் பண்ண மாட்டேனுது. இப்படி அக்கா தம்பியை வச்சுக்கிட்டு என்ன பண்றது நாங்க? தூங்கி அவங்க அப்பாயி தான்.
அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. இப்போ பேத்தி வேற அழுக ஆரம்பிச்சிருச்சா. என் பேத்தி அழுதா அவ்வளோதான், எனக்கு மனசு தாங்காது.
அதுக்கு தான் இப்ப திட்டு பெரிய பேத்தி திட்டுவாங்கன்னா சின்ன பேத்தி திட்டுவாங்கன்னா எங்க மாமனார் தான்.
ஆமா
எங்க மாமனார் வந்து எங்க அத்தை திட்டுவாங்க.
ஆமா, சின்ன பிள்ளையில எதுக்கு ஆ ஊனுவாரு அவரு.
எப்படி அவர் வந்து எப்படின்னா எந்த சவுண்டு கேட்க கூடாது அப்படின்னுவாரு.
ம் ம் நம்மளாம் ஒரு நாள் முழுவதும் வச்சு பார்க்குறோம்னா எப்படி வச்சு பார்ப்போம், எப்படி இது பண்ணணும்னு நினைக்கணும்.
எங்க அத்தைக்கு வந்து அது அது குழந்தைகள் வச்சு பாக்குறவங்களுக்கு பொறுமை வேணும் அப்படின்வாங்கல்ல, அது வந்து எங்க அத்தைகிட்ட இருக்கு.
அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க வீட்டில். ஆமாம், பொறுமை வேணும்.
எங்க அத்தை வந்து ரொம்ப பொறுமைசாலி.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. அத்தை ஓப்பன் பண்ணும்போது காமிப்போம். அத்தை சமைச்சு முடிச்சிட்டீங்க போல.
இங்கே குக்கரை ஓப்பன் பண்ணதான் காட்ட முடியாது எங்கள் வீட்டில். அதை வச்சு ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு
எப்படி செம்மையா இருக்கா? எங்க அத்தை சமைக்கிற செம்ம டேஸ்டாகவும் இருக்கும்.
கொஞ்சம் கா நல்லா காரம் சாரமாக வச்சுருக்கேன். இதுக்கு வந்து சைடிஷ்லாம் தயிர் வெங்காயம்லாம் செய்யலை. முட்டை இருக்குது, முட்டை ஆம்லேட்டு அப்படின்னா காளான் பிரியாணி இதான் சாப்பிட போகிறோம்.
ம் ம் நாங்க
ஓ ஓ அப்படின்ல காளான் பிரியாணி தான் சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் பிள்ளைக்கு வேறு தூங்கிட்டு இருக்கான், தம்பி தூங்கிட்டான்.
பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஆமாம், அது வச்சு நான் வந்து இப்போ வந்து பிரியாணி மு
சரி ஓகே, அவ்வளவுதான், பிரியாணி சாப்பிட போறேன். இங்க வீட்டுல அதுக்குள்ளே ஒரு கலவரம் மூவி ஆயிடுச்சு.
ஆமா, அவர் போய் வியாபாரம் பார்த்துட்டு வராரு, வியாபாரத்தை மட்டும் பார்த்துட்டு வந்து படுத்துக்கிறாரு. நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் வேலையை பார்க்கணும், பிள்ளைய பார்க்கணும், எல்லாமே இருக்கு.
பாய்.
அப்போ வந்து எனக்கு டென்ஷன் ஆகுமா ஆகாதா? பிள்ளை எந்திரிச்சிடுவான், பையன் பேசணும்னு அதுக்கு சண்டைக்கு வராங்க. எப்படி இருக்கும் ஒரு பொம்பளைக்கு? அதான் ஒரு பெண் மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
என் மனசு எங்க அத்தைக்கு புரியும்.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனி வந்து சாப்பிட்ற வேலை தான். உங்களுக்கு
உங்க வீட்டுல நைட் டின்னர் என்னன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
பக்கத்துல இருக்கு.
மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல்லை அமுக்குனீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய், டாட்டா.
பாய்.
ம்.